ஹலோ.
bjp நீங்க?
ஹலோ.
bjp நீங்க?
நீ யாருடா?
டேய், நீ bjp கேட்டான்.
நீ யாருடா அதை கேக்குறதுக்கு? ஃபோன் பண்ணி இப்ப மரியாதையா பேசுறியா? யாருடா நீ?
ஷேர் பண்ணி thirumavalavan தலைவரை பத்தி தப்பு தப்பாவே போஸ்ட் இருக்கிறிய. ஏண்டா ஆட்டுக்குட்டி annamalai,
ம். நான் annamalai கிடையாது. நீ annamalai எனக்கு ராங் நம்பர் நினைச்சு கூப்பிட்டேன். என் பேர் பாரதி கண்ணனை, நீ மாத்தி கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன்.
நீ எந்த என் மயிரில் இரு, தலைவரை பத்தி போஸ்ட் போட்டினா உங்க அம்மால உனக்கு கீழ்ச்சி எடுத்துருவோம் பாத்துக்க.
எந்த தலைவர்?
என்ன எப்ப பாரு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க? நீ சொந்தமா உனக்கு எதுவும் போஸ்ட் போட தெரியாத பேஸ்புக்ல பாடு.
எந்த தலைவர்ரா?
டேய், எப்ப பாரு நீ பண்ற வேலை எனக்கு தெரியும். இப்ப கூட கமெண்ட் பண்ணி தான் வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
யாருடா நீ?
டேய், நீ தொல் thirumavalavan அவரை பத்தி எப்ப பாரு எதுக்குடா போஸ்ட் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க?
போஸ்ட் ஷேர் பண்றேனா? அப்படியா? நான் பேசி தானே போட்டிருப்பேன்.
நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க தேவையில்லாத. நீ அண்ணாமலையாரு கிண்ணாமலையாரு எவனா வேணா தலைவரை தொல் thirumavalavan பத்தி ஷேர் பண்ணாத, போஸ்ட் எதுவும் ஷேர் பண்ணாத.
ம்.
என் ஃப்ரெண்டு லிஸ்ட்ல இருக்காத நீனு. டெலிட் பண்ணிட்டு ஓட்டி என் கண்ணு.
ஏய், சரிடா. சரி, ஏன் இப்ப ஏன் அழுவுற வந்து?
டேய், தேவையில்லாத வேலை பண்ணாதீங்கடா சொல்லிட்டேன்டா.
நீ யாருடா முதல்ல? இப்போ எதுக்கு இப்ப ஏன் முகத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா உனக்கு?
இப்போ ஒரு போஸ்ட் நீ ஷேர் பண்ணிருப்பல, அந்த போஸ்ட்ல போய் பாடுறா, கமெண்ட போய் பாடுறா.
ஏய், எனக்கு கமெண்ட் படிக்கிறதுல நேரமாடா. ஏன்டா அதுல 400 500 கமெண்ட் வந்திருக்கு. அது ஆழ மயிர் இல்லாம நீ போட்டிருப்ப, நான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கணுமாடா?
அப்புறம் என்னத்துக்குடா நீ ஷேர் பண்ற அவரை பத்தி தப்பு தப்பா?
டேய் பைத்தியக்காரா, ஒரே நிமிஷம் பைத்தியம். அது நான் பேசி போட்ட வீடியோடா லூசு.
என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கானுங்களா டேய்.
நீ யாரு முதல்ல?
பேஸ்புக்ல தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கடா.
நீ யாரு?
2 லட்சம் ஏன்டா டேய், நான் விசிகாடா டேய்.
உங்க அப்பா உனக்கு பிறக்கும் போதே இந்த தாய் வலிக்கு விசிகான்னு பேர் வச்சாருன்னு சொன்னாங்களா? உனக்கு என்ன பேரு?
பேரு அதுக்குடா டேய் பாடு.
ஏன் பேரை சொல்லிடாதீங்கப்பா, நம்ம அடி வாங்கிருவோம் அப்படின்னு பயத்துல சொல்லி வளர்த்துருக்காங்களா?
bjp ஏண்டா bjpன்னு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க என்ன மாத்திரம்
ஏ ஆமாண்டா, நாங்க ஆளுதான்டா.
என்ன ஊர்ல ஜெயிச்சிருக்கீங்க? ஒரு சீட்டு புண்டையில ஜெயிக்க துப்பு இல்லாத தப்பட்ட புண்டைங்க நீங்க எல்லாம் மாத்திரம்
ஓ, நீங்க எத்தனை சீட் ஜெயிச்சிருக்கீங்க தம்பி?
தடவணும் பாடுங்களா?
ஏய், நீங்க ஜெயிச்சிருக்கீங்களாடா?
அட மொத்த, நீ என்ன ஊர்லடா இருக்க பாடு பாயலா? என்ன ஊர்றா நீனு?
நான் தாராபுரத்துல இருக்கேன்.
அந்த என் பூலு ஊர்லதான் ஊம்பிட்டு இருப்போம்.
ம்.
மொத்த என்ன மாவட்டம் அது என் பூலு.
ஏன்னா தாராபுரம் திருப்பூர் மாவட்டத்துல இருக்குடா.
ஓத்த இது
இப்ப நான் சென்னையில இருக்கேன்டா. சென்னையில இப்ப இருக்கேன். கரெக்ட், சென்னையில வந்திருக்கேன். என்ன பண்ண முடியும்?